Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம conscious mind, subconscious mind, unconscious மைண்டை பற்றி பார்த்தோம். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம டெய்லி எந்த விஷயத்தை அதிகமாக பார்க்குறோம், கேட்குறோம், எந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதை ஒட்டி தான் நம்மளோட வாழ்க்கை அமையும், ஈர்ப்பு விதிப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம எதை அதிகமாக செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு பிரபஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளுக்கு அளிக்குது. அப்போது நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருந்ததுன்னா well and good, all is well. ஒருவேளை சேலஞ்சாக இருக்குதுன்னா நம்மளோட எண்ணங்களை, அந்த ஓட்டத்தை, நம்ம யாரை சுற்றி இருக்கிறோம், எந்த மாதிரி விஷயங்களை சுற்றி இருக்கோம் அப்படின்றத நம்ம கவனத்தோடு பார்த்து அதை மாற்றினோன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப அருமையாக அமையும். இப்போ ஒரு கோல் இருக்குது, ஒரு விஷயத்தை நான் அடையணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த விஷயத்த நான் இந்த நார்மலாக இப்போ பேசிகிட்டு இருக்கிற ஆக்டிவான மைண்டில் ஃபுல் ஃபோக்கஸோட வேறு எதை பற்றியுமே யோசிக்காமல் நான் ஒரு கார் வாங்குகிறேன், ரெட் கலர் கார், அந்த கார் வந்து இந்த பிராண்டாக இருக்கணும், அதோட லைட் இப்படி இருக்கணும் அப்படின்னு நுண்ணியமாக தெரிகிற மாதிரி ஒரு பிக்சராக என்னால் பார்க்க முடியுது, படமாக பார்க்க முடியுது அப்படின்னா அதை ஃபுல் ஃபோக்கஸோட ஃபியூ செகண்ட்ஸ் நான் பார்த்துட்டு விட்டுட்டேனாலே பிரபஞ்சமானது எனக்கு அதை அடையிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒருவேளை நான் அதை நினைக்கிறப்போ இது நடக்குமா நடக்காதா, லாஜிக்காக அறிவை சார்ந்த விஷயமா யோசிச்சு ஒரு வேளை இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பித்தா இது நடக்காது. ஏன்னா அதுக்கு பிரபஞ்சம் ஈர்ப்பு விதியை ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ இவங்களே இதில் டவுட்டாக இருக்காங்க, அப்போ இது நடக்காது. அப்போது இந்த மாதிரி நடக்காமல் போயிடுதே, அப்போ எனக்கு நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் எப்போ இருக்கிறோமோ அந்த டைமில் இதை நினைக்கலாம். அது எப்போது அப்படின்னா நம்ம காலையில் எழுந்ததும் இல்லை நைட்டு படுக்க போகிறப்போ நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்றத ஏற்கனவே பிக்சரைஸ் பண்ணி வச்சுருக்கோன்னா அதை நினச்சிட்டு தூங்க போகிறதோ நினச்சிட்டு எழுந்திருக்கிறதோ நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோன்னா பிரபஞ்சமானது அதை நம்மளுக்கு உடனே அடையிறதுக்கான சந்தர்ப்பத்தை, சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஆள் மனசில் நீங்கள் என்ன நினச்சாலும் அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன நினச்சாலும், ஏன்னா எண்ண ஓட்டங்கள் கம்மியாக இருக்கும், அந்த டைமில் நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன்று கூடி வரும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.